Praise the Lord. இன்றைய வேத வசனம் 1 அரசர்கள் 19, இறை வார்த்தைகள் 4. அவர் பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டுமென பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. ஆம் பிரியமானவர்களே, ஒரு எலியா, ஒரு தீர்க்கதரிசி இவ்வாறு ஆண்டவரிடத்துல என்ன செய்கிறாரு? விண்ணப்பம் செய்கிறார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும்னு. நம்ம எத்தனை பேர் இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம் பிரியமானவர்களே? நீங்கள் நினைக்கலாம், நான் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளுங்கப்பா, நான் யாருக்குமே புரோஜனம் இல்லாமல் இருக்கிறேனே, என் குடும்பத்துக்கு புரோஜனம் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். சிறு பிள்ளைகள் என்னன்னா, ஒரு தாய் ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவங்களால என்ன செய்ய முடியல, தாங்க முடியலை. உடனே என்ன செஞ்சிடறாங்க, சூசைட் பண்ண ஒரு இதை நினச்சிடுறாங்க. அப்போ அந்த அசுத்த ஆவி எப்படி கிரியை செய்து பாருங்க அவனுடைய உள்ளங்களில். தவறான எண்ணங்களுக்கு பிள்ளைகளை அழைத்து செல்லுது. ஒரு கடன்னா நான் மறிச்சு போயிடணும், ஆண்டவரிடத்துல உடனே விண்ணப்பம் பண்ணிடுறது. நான் இருந்தது போதும் ஆண்டவரே, இனிமேல் என் வாழ்க்கையில் ஒன்றுமே வேண்டாம், நான் இருக்கவே வேண்டாம், எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி என்ன செய்கிறது, உடனே புலம்ப ஆரம்பிச்சிடுறது. ஆனால் ஆண்டவர் என்ன நினைக்கிறா பாருங்க, நீங்கள் வாழணும்னு நினைக்கிறார். அந்த எலியாவையும் ஆண்டவர் வாழ வைக்கணும்னு நினச்சார். வாழணும், இன்னும் அவன் வந்து என்ன செய்ய வேண்டியது, ஊழியம் நிறைய செய்யணும், அவன் வாழணும், அவன் எழுந்து ஊழியம் செய்கிறதுக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சார். அதே போல தான் பிரியமானவர்களே, உங்களையும் நினைக்கிறார். நீங்கள் தவறான எண்ணத்தை உங்கள் உள்ளத்துக்குள்ளே வச்சிருக்கீங்க. நான் வாழ்ந்தது போதும், நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது தவறான எண்ணம். ஆண்டவர் உங்களை வாழ வைக்கும்படியாக எண்ணுகிறார். அவருடைய இறை வார்த்தை உண்டா நம்ம வாழ்ந்து கொண்டே இருப்போம் பிரியமானவர்களே. நீங்கள் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் இறை வார்த்தையை எடுத்து படிங்க. இறை வார்த்தை நம்மளுக்கு ஊக்கம் அளிக்கும். உணவு, தண்ணீர் எல்லாமே இறை வார்த்தையில் இருக்குது. நீங்கள் இதை உண்டா போதும், நீங்கள் பரிசுத்தப்படலாம். உங்கள் உள்ளத்து எண்ணங்கள் மாற்றப்படும். ஆம் பிரியமானவர்களே, அன்று எலியாவை பாருங்க எப்படி போஷிச்சிருக்காருனோ. ஒரு தூதனை அனுப்பி தணலில் சுடப்பட்ட அப்பமும் ஒரு குவளையில் தண்ணீரும் கொண்டு கொண்டு அவர் தலைமாட்டில் வச்சிருக்காங்க.
அவர் அதை உண்டு மறுபடி படுத்துக்கொண்டார், திரும்பவும் படுத்துக்கொண்டார். மறுபடியும் ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை வந்து அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார். அதே போல பிரியமானவர்களே, நீங்களும் எழுந்து சாப்பிட்டு திடமா இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் சாப்பிட சாப்பிட நீங்கள் திடம் கொண்டு எழுந்து பயணம் செய்ய முடியும் பிரியமானவர்களே. உங்கள் வாழ்நாள் முழுவதும் எந்த மனுஷனும் உங்களை எதிர்த்து வரமாட்டான். நீங்கள் எதை குறித்து பயப்படுறீங்களோ அந்த பயத்தை ஆண்டவர் எடுத்து போடுகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார். அவ்வுணவின் வலிமை அடைந்த அவர் 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தாராம். எப்படி பார்த்தீங்களா? அவர் எப்படி வேண்டியிருக்காரு? நான் சாக வேண்டும், வாழ்ந்தது போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. என் மூதாதையரை விட நான் நல்லவன் அல்லன்னு வேண்டியிருக்காரு. அந்த எலியா தீர்க்கதரிசியை அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னா நம்ம எம்மாத்திரம் பிரியமானவர்களே. கண்டிப்பாக நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை படிங்க. படிக்கும் பொழுது நம்மளும் ஆண்டவர் வழி நடத்துவார். அவரை 40 பகலும் 40 இரவும் அந்த குவளையில் உள்ள தண்ணீரையும் அந்த அப்பத்தையும் சாப்பிட்டு அவர் 40 இரவும் 40 பகலும் நடந்திருக்காருன்னா நம்மளுக்கும் ஆண்டவர் அதே வலிமையை தருவார் பிரியமானவர்களே. இந்த வார்த்தையை தொடக்கத்திலிருந்து படிங்க. இதுதான் உங்களுக்கு அப்பமும் தண்ணீரும் பிரியமானவர்களே. இந்த வார்த்தை உங்களுக்கு உணவாக செயல்படும் பிரியமானவர்களே. இந்த வார்த்தையை பைபிளில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் படிக்க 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 உங்களுக்கு விடுதலை உண்டு. நீங்கள் எந்த மரணத்தை குறித்து பயப்படுறீங்களோ, நான் செத்து போயிடுவனோ அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? சாக மாட்டீங்க. தேவன் உங்களை இரட்சிக்க வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. எல்லா காயங்களையும் உடைத்தெறிகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. எல்லா மரண பரியந்த எல்லா சகல நாட்களிலும் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால நீங்க பயப்படாதீங்க. அந்த எலியாவுக்கு திடன் கொடுத்த தேவன் நமக்கும் தருவார் பிரியமானவர்களே. அஞ்சக்கூடாது, கலங்கி போகாதீங்க. அந்த சூசைட் என்ன யார் கொண்டு வருவா? சாத்தான் கொண்டு வருவான். ஆண்டவர் நம்மள இடத்துல கொண்டு வர மாட்டார். அந்த பயத்தின் ஆவி அவர் கொண்டு வர மாட்டார். பொல்லாத சாத்தான் என்ன செய்வான்?
வஞ்சிக்கிற சாத்தான் தான் கொண்டு வருவான். இவங்களை வந்து எப்படி விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அவன் எழும்புவான். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்கிற கேடயம் நம்மளுக்குள்ளாக இருக்கும் பொழுது, அந்த அப்பமும் தண்ணீரும் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஜீவ ஊற்றாக அவர் இருப்பார். பிரியமானவர்களே, ஒரு மரண பரியந்தம் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் நம்மளை சேதப்படுத்தாது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நம்மளுக்குன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க. தேவன் உங்களை தான் எழுப்பி விட போறாரு. நீங்க அப்படியே படுத்து கிடக்குறீங்களா? ஐயோ என்னால் எந்திக்கவே முடியலையே, இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் எந்திக்கவே முடியலையே, இது என்னை மரணத்திற்கு ஏதுவாய் நடத்தி செல்லுதேன்னு சொல்லி பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று ஒரு தூதனை அனுப்பி உங்களுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் தந்து உங்களை 40 பகலும் 40 இரவுமாக நடத்தி செல்வார். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே, ஏதேதோ அப்பா தகப்பனை நாங்கள் மரித்து போயிடுவோம் அப்பா, நான் இருப்பது யாருக்கும் புரோஜனமா இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற எத்தனையோ சகோதரன் சகோதரிமார்கள் ஆண்டவரே, அப்பா ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளாக உம்முடைய குணமாக்கும் மருந்தாக உம்முடைய வார்த்தை போகட்டும் ஆண்டவரே. இதை படிக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஜீவ நீரூற்றை கொடுங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, இதை படிக்கும் பொழுது அவர்கள் எண்ணங்கள் மாறட்டும், அவர் சிந்தைகள் மாறட்டும். ஆமாப்பா, நீரே அவர்கள் சிந்தைகளிலிருந்து செயல்படுவீராக ராஜா. ஆமாண்டவரே, அன்று எலியாவுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து ஆமாண்டவரே 40 நாட்கள் அவர் எழுந்து நடக்கும்படியாய் ஓரேபு மலைக்கு வந்து அடையும்படியாய் நீர் செய்தீரப்பா. அதே போல ஒவ்வொரு மகனும் மகளும் ஆண்டவரே, நாங்கள் வலுவிழந்து கிடக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா நீர் கரம் தூக்கி விடுவீராக. என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.